ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது சமீபத்தில் ஒரு ட்ரெய்லர் பார்த்தேன், ரொம்ப நாள் கழிச்சு. விஜய் ஆண்டனி அவர்கள் அவருடைய சொந்த ப்ரொடக்ஷன்ல maargan அப்படிங்கிற படத்தை வந்து தயாரிச்சு அந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமா உருவாக்கி இருக்கிறாரு. இந்த படத்துடைய டைரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது Leo John Paul. Leo John Paul ஒரு எடிட்டராக இருந்தவர். அதாவது இரண்டாயிரத்தி எட்டுல காதல் டு கல்யாணம் அப்படிங்கிற படத்துல வந்து எடிட்டருக்கு அசிஸ்டண்டா வந்தவர் அப்படியே அந்த படத்துக்கு எடிட்டராகவும் மாறி, ஏன்னா அந்த படத்துல பல வருடங்கள் எடுத்ததுனால அந்த படம் வந்து அப்படியே இவரே எடிட்டரா மாறிட்டார் லியோ ஜான் பால். அதுக்கப்புறம் நிறைய படங்களுக்கு வந்து எடிட்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த எடிட்டிங் ஒர்க்ல அவர் வந்து சிறந்த அவார்டெல்லாம் வாங்கியிருக்காரு. நிறைய குறிப்பிட்ட படங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது, அதாவது என்னன்னா இந்த லிஸ்ட் எல்லாம் சொல்லும்போது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அட்டகத்தி, பீஸா, சேட்டை, அதுக்கப்புறம் வந்து சூதுகவும், பீஸா டூ, தெகிடி, முண்டாசுப்பட்டி, அப்புறம் வந்து எனக்குள் ஒருவன், இன்று நேற்று நாளை, அதே கண்கள், கூட்டத்தில் ஒருவன், காதலும் கடந்து போகும், மாயவன், பெட்ரோமேக்ஸ், சபாபதி, காலங்களில் அவள் வசந்தம், இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களுக்கு இவர் எடிட்டரா இருந்திருக்கிறார். கிரேட் இந்தியன் கிச்சன் அது வரைக்கும். சோ இந்த மாதிரி வந்து ஒரு எடிட்டரா இருந்தவரால ஒரு நல்ல திரைப்படம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் திரைப்படம் எடுத்தாலும் அதை எந்த இடத்துல என்ன வைக்கணும், எப்படி எடிட் பண்ணணும், எப்படி அதை வந்து கோர்வையா கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு எடிட்டர் கையில தான் இருக்கு. ஒரு எடிட்டரே திரைப்படம் எடுத்தா அது எப்படி இருக்கும், அதுதான் இங்க மிகப்பெரிய பிளஸ். சோ இந்த எடிட்டர் லியோ ஜான் பால் அவருடைய முதல் படம் maargan. இந்த maargan படத்துடைய ட்ரெய்லர் பார்க்கும்போதே ரொம்ப ஒரு வித்தியாசமா இருந்தது. இந்த வித்தியாசமா இருக்கிறதுனால again it's a mystical thriller crime story. இந்த மிஸ்டிக்கல் த்ரில்லர் அப்படின்னு இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப தெரிஞ்சது என்னன்னா, ஒரு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு கொலை. அந்த கொலை எதனால நடக்குது, அந்த கொலையில எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஒரே விஷயம் காமனா இருக்கு. அந்த உடல் வந்து கருகி கருப்பு நிறத்துல மாறி அதுக்கப்புறம் வந்து இறந்து போற மாதிரி ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான டைப் கொலை வந்து யாரு செய்யறது, எதுக்காக செய்யறாங்க அப்படின்னு போற அந்த அப்படின்னு பார்த்தா அங்க வந்து அஜய் கிஷன் அப்படிங்கிற ஒரு புதிய கதாபாத்திரம் ஒன்று பண்றாரு. அவர் தான் இந்த படத்துல வந்து வில்லன், சைக்கோ கொலைகாரரா இல்ல அவர் ஏதாவது பாதிக்கப்பட்டவரா அப்படிங்கிறத நம்ம ட்ரெய்லர் பார்த்து முடிவு பண்ண முடியாது, இந்த படத்தை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். இந்த ட்ரெய்லர் ஒரு டைலாக் வந்தது, ஒரு அறைக்குள்ள தனியா விட்டு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே விட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதுவே மென்டலா ஒரு விஷயமாயி அவங்க மாறி அவங்க உண்மையிலேயே ஆ என்ன மாதிரி ஆளுங்கிறத அப்படியே அவங்களே வெளியில சொல்ல வருவாங்க அப்படின்னாரு. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி அறையில நான் ஒரு இருபத்தோருல நாற்பத்தெட்டு நாள் இருந்திருக்கேன். நான் யாருங்கிறத யார்கிட்டையுமே சொல்லல, ஏன்னா அது கொரோனா அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே அப்படிதான் இருந்தோம். ஆனா இந்த படத்துல ஏதோ ஒரு முக்கியம் இருக்கு, ஏதோ வித்தியாசமா பண்ணியிருக்காங்க. இது வித்தியாசமா பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த படத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் ஆண்டனி அவர்களுடைய மியூசிக். விஜய் ஆண்டனி வந்து ஆரம்பத்தில் ஒரு மியூசிக் டைரக்டரா இருந்து அதுக்கப்புறம் வந்து நடிகனாகி அதுக்கப்புறம் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி ஹீரோ ஆகி ஹீரோல வந்து எக்கச்சக்கமான படங்கள் பண்ணாரு. அவரு பண்ண படத்துல வந்து எல்லார் மனசுலையும் பயங்கரமா பதிஞ்சது அப்படின்னு பார்க்கும்போது பிச்சைக்காரன் அப்படிங்கிற படம் தான். பிச்சைக்காரன் படத்தை வந்து இயக்குனர் சசி அவரோட வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் வந்து பிச்சைக்காரன் டூ அப்படின்னு கூட சமீபத்தில் ஒரு படம் ரிலீஸ் பண்ணார். ஆனா மறுபடியும் சசியோடு இணைந்து நான் படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு maargan படத்துடைய அந்த விழாவில், அதாவது இசை வெளியீட்டு விழாவில் எல்லாருக்கும் முன்னாடியும் அனௌன்ஸே பண்ணியிருக்கார். ஸோ மறுபடியும் எங்களுடைய காம்பினேஷன் ஒரு படம் வரப்போகுது, இது கன்ஃபார்ம்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த விஷயத்துல என்ன புதுமையா இருந்தது அப்படின்னா, maargan திரைப்பட விழாவிற்கு வருகை தந்த விஜய் ஆண்டனி தான். விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து ஒரு வித்தியாசமா படத்தை ப்ரமோட் பண்ணணும்னு நினைச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, மார்கன்ல இந்த மாதிரி அந்த இன்ஜெக்ஷன் மாதிரி ஒன்று போடுறாங்க. போட்டோன்னா அப்படியே பாடியில் அப்படியே கருப்பாயிடுது. இந்த கருப்பாகிறது வந்து அந்த கதைப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு சைடு விஜய் ஆண்டனியோடைய ஒரிஜினல் ஃபேஸும் ஒரு சைடு ஃபுல்லாக அப்படியே இங்கேருந்து அப்படியே கருப்பாகிற மாதிரி ஃபுல்லாக கருப்பு கலர் சாயமெல்லாம் பூசி அந்த மேக்கப் அந்த கெட்டப்போடையே ஆடியோ லான்ச் வந்திருக்காரு. பார்த்தவங்களாம் ஒரு மாதிரி என்ன சார் ஒரு சைடு ஃபுல்லாக கருப்பாகுது, என்ன என்னாச்சு அப்படின்னு படத்துடைய ப்ரமோஷன் அப்படின்னு இருக்கார். ஸோ அந்த படத்துடைய ப்ரமோஷனுக்கு அந்த படத்துடைய கெட்டப்லேயே வந்து ப்ரமோட் பண்ணியிருக்கார். இதை பார்க்கும்போது எனக்கு ஒருத்தரை நினைச்சு மிகப்பெரிய கவலைக்கிடமாயிடுச்சு. அவர் தான் கூல் சுரேஷ். கூல் சுரேஷ் எப்பவுமே இந்த மாதிரி திரைப்படங்களுக்கு அந்த படத்துடைய கெட்டப்லேயே வந்து அதுக்காக ஒரு பெரிய பிஸ்னஸாகவே அதை பண்ணிட்டு இருந்தார். நிறைய திரைப்படங்களுக்கு அவர் வந்து அந்த படத்தில் என்ன முக்கியமான கதாபாத்திரமோ அந்த கதை எதை சார்ந்ததோ அந்த கெட்டப்லேயே வந்து ப்ரமோட் பண்ணி அந்த படத்தை பெரிய லெவலில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து செஞ்சுட்டு இருந்தார். அநியாயமாக இப்படி கூல் சுரேஷுடைய பொழப்புல இப்படி மண்ணு விழுந்துருச்சே அப்படின்னு நினைக்கிறது தான் எனக்கு வந்து வருத்தமாக இருக்கு. ஏன் விஜய் ஆண்டனி சார் இப்படி பண்ணீங்க? அதை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கூல் சுரேஷ் பண்ணியிருப்பாப்புல. நீங்களே அந்த படத்தை இப்படி ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறது எனக்கு புரியுது. அது உங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன். ஓன் ப்ரொடக்ஷனுங்கிறதுனால எனக்கு கூல் சுரேஷுக்கு என்னால் வந்து பே பண்ணி இதை செய்ய சொல்ல முடியல. அதனால் நான் வந்து கூல் சுரேஷ்க்கு பதிலாக நானே இந்த கெட்டப் போட்டேன்னு சொல்ல வரீங்களா? இதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு தோணுது, இங்கேயும் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வந்து என் கண்ணுக்கு வரார். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் மருதநாயகம் படத்துக்கு வந்து பூஜை போட்டாங்க. அந்த மருதநாயகம் படத்துக்கு பூஜை போடும்போது இங்கிலாந்து மகாராணி வந்து விளக்கேற்றி வச்சு ஆரம்பித்தாங்க. அப்படி அவங்க வரும்போது இவர் வந்து ஃபுல் கெட்டப்லேயே இருந்தார். கமல் சார் வந்து அந்த மருது சகோதரர் மாதிரி பயங்கர அந்த ட்ரெஸ் எல்லாம் ராஜா காலத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த பூஜைக்காக வந்தார். செல்ஃப் ப்ரமோஷன், இந்த மாதிரியான ப்ரமோஷன்கள் வந்து அடிக்கடி நிறைய படங்களில் பார்த்தோம். பட் சமீபத்தில் வந்து யாரும் பண்ணலை. கூல் சுரேஷ் பண்ணிட்டு இருந்தாப்புல. அதை விஜய் ஆண்டனி சார் பண்ணும்போது நான் யோசித்தேன், அப்போ ஒருவேளை எல்லா ஹீரோக்களும் இதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? இப்போ விஜய் சேதுபதி வந்து தலைவன் தலைவியில் வந்து ஏதோ பரோட்டா கடை வச்சிருக்க மாதிரி ஒரு சீன் வச்சிருக்கு. அவர் மாஸ்டர் மாதிரியே ஒருவரோ கையில் மைதா மாவு பிணைஞ்சிக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து தனுஷ் வந்து இட்லி கடைன்னு ஒரு படம் பண்ணுறாரு, கையில் இட்லி குண்டானோட ஒருவரோ வாங்க சட்னி ஊத்துறேன் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து படத்துக்கு ப்ரமோஷன் சார், அப்போதான் மக்கள் மனசில் பதியும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் செய்வாங்களோங்கிற டவுட் இருக்குது. ஆனால் நிறைய படங்கள் இருக்குது. இப்போ இப்போ ஜெயம் ரவி கூட கராத்தே பாபுன்னு ஒரு படம் பண்ணார். வந்தோடனே ரெண்டு ஓடை உடச்சு காமிச்சு அந்த பக்கம் நெருப்பெல்லாம் அனல் பறக்க விட்டு நான் தான் கராத்தே பாபு அப்படின்னு வந்து நின்னார்னா எப்படி இருக்கும்? ஸோ இப்படிலாம் ப்ரமோஷனில் வேற யாரை பற்றி இது மாதிரி சொல்லலாம். விஜய் அஜித் சார் அவர் எப்பவுமே கார் தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. திடீர்னு சர்ருன்னு வந்து ஒரு லம்போகினி வந்து நின்று இது என்னோட படம் தான் அப்படின்னு சொல்லி வந்து நின்னாருன்னா எப்படி இருக்கும்? விஜய் சாருக்கு இப்போ அது என்ன சொல்றதுனே தெரில. அவர் தான் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி சின்ன பப்ளிசிட்டிலாம் பண்ண மாட்டேன், பெரிய பப்ளிசிட்டியாகவே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ படங்களே விட்டு கட்சி ஆரம்பிச்சு வேற ஒரு லெவலுக்கு போயிட்டார். அவரு படத்துக்கு ப்ரமோஷன் அப்படின்னு வந்து நின்று அந்த படத்துலையும் வந்து அவர் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பப்ளிக்ல ஒரு பெரிய ஃபிகராக தான் வராருன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து டாட்டா காமிக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரியே இப்போது ரியல் லைஃப்லேயும் இருக்கிறதுனால கண்டிப்பாக ப்ரமோஷனுக்கு ஒரு பெரிய கூட்டத்தோடு வருவார்னு நினைக்கிறேன். அநேகமாக அந்த ஜனநாயகன் படத்துடைய இசை வெளியீட்டு விழா வந்து ஒரு பெரிய மாநாடு மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அவருடைய ரசிகர்கள் பட்டாளம், கட்சி ஆட்கள்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் கொன்று கூட போகிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய விழாவாக நடக்க போகுது. நம்ம நினைக்கிற மாதிரி இந்த சின்ன ஸ்டேடியமான நேரு ஸ்டேடியம், அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து நம்ம சாய்ராம் காலேஜில் இருக்கக்கூடிய அந்த அரங்கம், அது மாதிரி சின்ன அரங்கத்தில் அது நடக்க போகிறது இல்லை. அது ஒரு பெரிய மாநாடாக ஜனநாயகன் நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிற லெவலுக்கு வரப்போகுது. ஸோ இந்த ஆடியோ லான்ச் எல்லாம் பார்க்கும்போது ப்ரமோஷன்லாம் வேற லெவலில் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் maargan படத்துல நடித்த அந்த அஜய் கிஷன் யாரு அப்படின்னு பார்த்தா உள்நோக்கி போய் அப்படி பார்க்கும்போது Vijay Antony's nephew Ajay Kishan introducing அப்படின்னு போட்டிருந்தது. நான் அப்பயே யோசிச்சேன், என்னடா அது விஜய் ஆண்டனி பேரு, அவருக்கு ஈக்குவலாக அப்படியே அஜய் கிஷன் இந்த பக்கம் போட்டு போட்டிருக்கே. அவர் அவர் தான் அந்த படத்தில் வந்து ஒரு சைக்கோ கில்லராக நடிச்சிருக்கிறார். சின்ன பையன் யார் அப்படின்னு பார்த்தா ஒருவேளை அவரோட தங்கச்சி பையனோ அக்கா பையனோ மாமா பையனோ அந்த மாதிரி ஏதோ ஒரு நெஃப்யூன்னா அப்படி தானே இங்கிலீஷில் தான் போட்டிருக்காங்க. தமிழில் எனக்கு என்னன்னு தெரியல. யாருக்காவது அந்த உறவு முறை தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள், இல்லை இது யாருடைய பையங்கிறது தெரிஞ்சால் சொல்லுங்கள். பரவாயில்ல, சினிமாவில் வந்து அவங்கவுங்க வந்து ஒன்று தன்னுடைய பிள்ளைகள், அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி அக்கா பையன் மாமா பையன், தனுஷ் சார் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா பையனை நடிக்க வச்சிருக்காரு. அந்த மாதிரி வந்து எல்லாம் அவங்கவுங்க அடுத்த ஜென்ரேஷனை வந்து அது ஒரு தொழில் ரீதியாக வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சில பேர் வந்து நெப்போட்டிசம் நெப்போட்டிசங்கிறாங்க. போட்டிசம்னா அது எப்படி ஒத்துக்க முடியும்? எப்பவுமே வந்து இப்போது ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்காரு, நல்லா வேலை செய்கிறீங்கன்னா அங்கே இருக்கிற தொழிலாளிக்கு வந்து அந்த கம்பெனி எழுதி வச்சுட்டு போயிடுவாரா என்ன? அப்படியே எழுதி வைக்க மாட்டார். எப்படியும் ஒரு பையன், பெரியப்பா பையன், சித்தப்பா பையன், பொண்ணு, இப்படி தான் வந்து அதை வந்து மறுபடியும் அதை ரூல் பண்ணுவாங்க. அது மாதிரி எந்த தொழிலுமே இருக்கிற மாதிரி சினிமா என்பதும் ஒரு தொழில். அந்த இடத்துல கலை வளர்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய புது நடிகர்களை அறிமுகப்படுத்தினாலும் இந்த நடிகர்கள் எல்லாருமே புதிய நடிகர்களை ப பல நடிகர்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஹீரோயின்ஸை வந்து அவங்க படத்தை நடிக்க வச்சிருக்கிறாங்க, நிறைய பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்களுடைய சொந்தமான அந்த சொந்த பந்தமான ரத்த சம்பந்தப்பட்டவங்களையும் வந்து அந்த படத்தை நடிக்க வைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகளும் பண்ணுறாங்க. அதில் வெற்றியும் கண்டுக்கிறாங்க. ஸோ இதில் விஜய் ஆண்டனி அவர்களுடைய அந்த முதல் முயற்சி கண்டிப்பாக இந்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா Leo John Paul as an எடிட்டராகவே our edit பண்ணால் ரொம்ப பக்காவாக இருக்கும். அவரே டேரக்டர்னா அப்போது எடிட்டிங் ஃபார்மெட்டை தான் படத்தையே ஷூட் பண்ணியிருப்பார். இங்கே கட் பண்ணுறேன், அங்கே கட் பண்ணி இங்கே வச்சிட்றேன் அப்படின்னு. ஸோ அதனால் வந்து இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்கும் விஜய் ஆண்டனி அவர்களுக்கு. அண்ட் விஜய் ஆண்டனி படம் அப்படின்னாலே வந்து என்றைக்குமே வந்து பாட்டு மியூசிக்கெல்லாம் போடுறாரு, பாட்டு போடுவாரான்னு தெரில. ஏன்னா இது ஒரு மிஸ்டிக்கல் த்ரில்லர். இந்த படத்தில் கொலையெல்லாம் நடக்குது. அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதுக்காக போலீஸ் போகிறான், போலீஸ் வரான் போலீஸ் வரான் அப்படின்னு ஏதாவது பாட்டு போட முடியுமா? முடியாது. அதனால் வந்து அது மாதிரி இருக்குமான்னு தெரில. இருந்தாலும் ஏதாவது நல்ல நல்ல பாட்டு ஏதாவது இருக்கும் கண்டிப்பாக. ஏதாவது பேக்ரவுண்டில் சாங். இப்போல்லாம் எப்படின்னா ஆல்பத்தில் கூட பாட்டு வருது. அதுவும் பாருங்களேன், ஹாலிவுட் ஸ்டைலில் மாறிட்டாங்க. அதாவது படத்தில் இந்த பாட்டு வரல, இந்த படத்துடைய சவுண்ட் ட்ராக் அப்படின்னு சொல்லி தனியாக ரிலீஸ் ஆகுதுல்ல, ஒரு காலத்தில் வந்து டைட்டானிக் படம் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருந்தது. My heart is feeling அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த படத்தில் எங்கேயா அந்த பாட்டு அப்படின்னு பார்த்தா எங்கேயுமே இல்லை. அது டைட்டில் கார்டு வரும்போது இருந்தது. அந்த மாதிரி வந்து இனிமேல் வரக்கூடிய படங்களில் வந்து ஒரு பாட்டு மட்டும் படத்தில் வச்சுட்டு மற்றெல்லாம் சவுண்ட் ட்ராக்கு, தனியாக ஆல்பமு அந்த மாதிரி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் நல்ல விஷயந்தான். ஏன்னா படம் வந்து விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும்போது நடுவில் ஊடால ஒரு பாட்டு வர்றது அப்படிங்கிறது திடீர்னு எல்லாரும் பார்க்கும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸாக கூட சமயத்தில் இருக்கும். பாட்டை தனியாக கேட்கும்போது பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த விஜய் ஆண்டனி அவருடைய ப்ரொடக்ஷன் ரிலீஸ் ஆக போகிற அந்த maargan படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய எண்ணமும். ஏன்னா விஜய் ஆண்டனி வந்து ரொம்ப ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து என்னதான் நான் இவ்வளோ சொன்னாலுமே அவர் வந்து ஒரு நல்ல காமான ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர்னு வச்சுக்கலாம். ரொம்ப நகைச்சுவையான மனிதரும் கூட. ஸோ அதனால் அவருடைய மனசுக்காக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவருடைய ப்ரொடக்ஷனில். அண்ட் லியோ ஜான் பால் ஆரம்ப காலத்தில் அவரை நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அதனால் லியோ ஜான் பாலுடைய டைரக்ஷனில் இந்த படம் ஃபஸ்ட் டைம் வருது. ஸோ இந்த கதையும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. ட்ரெய்லர் பார்க்கும்போது இது வரைக்கும் வராத ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த கதையும் இந்த திரைக்கதையும் அவர் எடிட் பண்ண இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, என்னுடைய நினைவில் எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கூடிய சீக்கிரம் maargan திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அந்த படத்துடைய குழுவினர்கள் யாராவது கிடைச்சாங்கன்னா கேட்போம். ஆனால் அப்போ மறுக்காமல் மறக்காமல் நான் ஒரு கேள்வி கேட்பேன். சார், அஜய் கிஷன் உங்கள் தங்கச்சி பையனா, அக்கா பையனா, மாமா பையனா, நெஃப்யூனா என்ன கேட்கணும். அதை நான் கேட்பேன், தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா நாளைக்கு போ பார்க்கும்போது ஏ உங்கள் சித்தப்பா அப்படின்னு ஏதாவது சொல்லலாம்ல. அது அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து ThiraiKural பாருங்கள், ஜாலியாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் என்ன வேணாலும் போடுங்க. நீங்கள் போடுற கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். போன வாரம் ஒருத்தர் திட்டியிருந்தார் பாரு, பா வேறு லெவல். அண்ணே இன்னும் உங்கள்கிட்ட நிறைய எதிர்பார்க்குறேன். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போடு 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 போடு.